ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். புவனேஸ்வரிக்கு ஆப்பு வச்சுட்டாங்க நம்ம சீனுவும் மாயாவும். எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கோயிலுக்குள்ளே யார் இருக்கிறதுங்கிற மாதிரி அந்த இடத்துல கதவை திறந்தோன்னே வந்து யார் வருவாங்கன்னு பார்த்தா சீனுவும் ஃபஸ்ட்டு மாயாவும் தான் வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தாயா இப்படி இருந்தாங்க, நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நபர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே வந்து பேரதிர்ச்சியாக ஆகிறாங்க ரகுராம். இவங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம மாயா இப்படி தான் நடக்கும், ரகுராம் வந்து அப்படியே வந்து சாஞ்சி கீழே விழுந்துருவார், இதன்படி நடக்கவே விடக்கூடாது, இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணு சீனுன்னோன்னா யோசிக்கிறாங்க. நம்ம வெளியில் போனால் பிரச்சனை தான், ஏன்னா யாரோ ரெண்டு பேர் இருக்காங்கன்னு பார்த்துருக்காங்க. அந்த ஒரு நபர் என்ன பண்ணுவாங்க, நம்ம தான் இருக்கோம்னு தெரிஞ்சு வாலண்டரியாக நம்மளை மாட்டி விடணும் தான் இது மாதிரி செஞ்சுருக்காங்க. நம்ம தப்பிச்சா கூட இந்த பிரச்சனையை இப்படியெல்லாம் சட்டுன்னு முடியாது. ஆமாம் சீனு, கரெக்டு தான் நீ சொல்கிறது, இது வேலிடான பாயிண்ட் தான். அப்போ நான் என்ன பண்ணலாம், இதை சமாளித்து அவங்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி வேற லெவலில் ஒரு விஷயம் வந்து இருக்குது, நான் அதை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா நடக்குது அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. சட்டுன்னு இருடா, நான் ஐடியா பண்ணிட்டேன், நான் வந்துடுறேன்னு சொல்லி அந்த இடத்துல சிவராமனையும் கூட்டிகிட்டு இன்னும் 4-5 பேரையும் வந்து கூட்டிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு ஏணி மாதிரி இருக்குது. அந்த ஏணியில் வந்து ஏறி ஏறி அப்படியே கோயிலுக்குள்ளே வந்துடுறாங்க. ஒரு 4-5 பேர் கிட்ட இருக்காங்க. சிவராமனும் அங்கே தான் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மணி அங்கே தான் இருக்காங்க. கூட 4 பேர் இருக்காங்க அந்த இடத்துல. இது தெரியாமல் வந்து கோயில் கதவை வந்து திறக்கிறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து நினைக்கிறாங்க யார் இருக்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாயாவும் சீனும் வராங்க. இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இவங்க மேலே இந்த ஊரே வந்து மிகப்பெரிய நம்பிக்கையும் மரியாதையும் வச்சிருந்துச்சுன்னு சொல்லி கண்ணாப்புனா திட்டுறாங்க. உடனே வந்து ரகுராமுக்கு என்ன பண்ணுன்னே தெரில. நாங்கள் ரெண்டு பேரும் நான் கோயிலில் தனியாக இருந்தோம்னா நினச்சிங்க, யார் யார் தனியாக இருக்கோம்னு நினச்சதுன்னு சொல்லி அந்த இடத்துல சிவராமனு நம்ம மணி எல்லாருமே வராங்க. என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க, எதுக்கியா வந்து பூட்டை வந்து பூட்டுனீங்க அப்படின்னு சொல்லி கண்ணாப்புனான்னு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படா இவங்கெல்லாம் வந்தாங்க கோயிலுக்குள்ளேருந்து, நம்பவே முடியலையே. இவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்கன்னு நினச்சி தானே இப்படியெல்லாம் பணத்தை தண்ணி போல செலவு செஞ்சு இது மாதிரி மாட்டி விடலான்னு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எல்லாம் வந்து இவர் தான் வந்து பூட்டினாப்புல, நீ எதை பார்த்து பூட்டின, எனக்கு இங்கே தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லையா எங்களுக்கு தப்பாக தான் தெரிஞ்சிச்சு, தப்பாக தெரிஞ்சிச்சான்னு சொல்லி அந்த இடத்துல சிவராமன் வந்து கடுப்பாய் கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. நீ இப்போ மாயா மேலேயும் சீனு மேலேயும் புகார் வந்து கொடுத்துருக்க, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அண்ணா இது எல்லாம் சதித்திட்டானே, எப்படி இதை பூட்டினாங்க, நீயே விசாரின அப்படின்னு சொல்லும்போது, இல்லையா நான் பார்க்கும்போது இவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க அதனால தான். என்னது பேசிக்கிட்டு இருந்தாங்களா, கடுப்பாயிட்டாங்க நம்ம ரகுராம் அந்த இடத்துல.
யாரை பார்த்து என்னையா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரிக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சிருது. என்னடா அது, இது எவ்வளோ பெரிய ரகுராம் குடும்பத்தையே வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு சூப்பரான கண்டென்ட் வந்து கையில் மாட்டிருக்குன்னு நினச்சா இது இப்படி ஒரு காமெடி ஆயிடுச்சு, நமக்கு பல்பு கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் சாத்தியமே இல்லைம்மா. கோயிலை சுற்றி பார்த்தது தாம்மா நானும் இருந்தேன், யாருமே இல்லை. கடைசியில் வந்து மாயாவும் சீனும் தான் மணிக்கும் அதுக்கப்புறம் அவங்க சித்தப்பாக்கும் ஃபோன் அடிச்சு இது மாதிரி குதிச்சு உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம புவனேஸ்வரிக்கு வந்து நல்லாவே தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு போல இருக்கு. ரகுராம் வந்து கடுப்பாயிட்டாங்க. யாரை பார்த்து என்னையா வந்து பொறுப்பே இல்லாமல் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ஊர் மக்கள்லாம் கடுப்பாயிட்டாங்க. நீ என்னென்னலாம் சொன்ன, எனக்கு காதில் வந்து அப்பையிலேருந்து கேட்டுச்சுன்னு சொல்லி கண்ணா அப்படின்னு அவரை திட்டுறாங்க. போகிற போக்க பார்த்தா நம்மளே வந்து இவன் மாட்டி விட்டுருவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை நானே வந்து ஷார்ட் அவுட் பண்ணுறேன்னு சொல்லி எங்களுக்கு என்ன வேலை வெட்டி இல்லைன்னு நினச்சியான்னு சொல்லி புவனேஸ்வரியோட அண்ணனே வந்து அவரை கண்ணத்திலே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. ஏ எதுவும் சொல்லிடாதடா, இங்கேருந்து தப்பிச்சு ஓடிடு சரியா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து தப்பிச்சு வந்து ஓடுறாங்க. வேற லெவலில் ட்விஸ்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து பார்த்து கண்ணடிக்கிறாங்க. நம்ம சிவராமனாக இருக்கட்டும் மணிவண்ணனும் கண்ணடிக்கிறாங்க. எப்படியோ நமக்கு வந்த பிரச்சனையெல்லாம் நம்மளே வந்து தீர்த்து வச்சாச்சு, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. சரி மாயா, நான் என்னமோ ஏதோ நினச்சி பயந்துட்டேன், ஆனால் உங்களை போய் தப்பாக பேச இவங்களுக்கெல்லாம் எப்படி தான் மனசு வந்துச்சு? சித்தப்பா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்தான் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது என் மேலே நம்பிக்கையோடு இருந்தீங்களே. ஆமாம்மா, உன் மேலே நம்பிக்கை எங்களுக்கு என்றைக்குமே இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து போகிறாங்க. ரொம்ப நன்றி, எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இல்லை நம்ம குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு யாரோ பண்ணி வச்ச வேலைன்னு எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு, அதனால தான் அண்ணன்ட்ட கூட சொல்லலை. நீ என்ன பஞ்சாயத்துலேருந்து எப்படியெல்லாம் காப்பாற்றின அது என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உனக்கு ஒரு பிரச்சனை வர மாதிரி இவங்க வாலண்டரியாக செட் பண்ணியிருக்காங்க, அதனால தான் நானும் சரி அதுக்கப்புறம் மணியும் இங்கே ஏறி குச்சி வந்தோம், நீங்கள் மட்டும் வரலன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா மாமா, இதை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாதுன்னு மணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்காங்கன்னு நம்ம கண்டே பிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக சொல்கிறோமா, சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அவன் இங்கே தானே ஓடி போனான், அவனை பிடிச்சி விசாரிச்சா எல்லாமே தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அவன் வாலண்டரியாக வந்து தப்பு தப்பாக வந்து பேசி கதை வந்து பூட்டியிருக்கானா, இதுக்கு பின்னாடி வெளியில் யாரோ சதி திட்டம் போட்டிருக்காங்க, திருப்பி நம்ம குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, யார் என்ன ஏதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். அப்படியே மாசா வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. என்ன நடந்துச்சு ரகுராம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாட்டிக்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. செம காமெடியாக போச்சு. தப்புன்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து சொன்னான், ஆனால் அவன் எவன்கிட்டயோ காசு வாங்கிட்டு நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு பார்த்தாங்க. ஆனால் கோயிலுக்குள்ளே நம்ம ஒட்டுமொத்த குடும்பமும் அங்கே தான் இருக்குது, அப்படியாங்க அப்படின்னு நினச்சி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி நடக்க வாய்ப்பே இல்லைன்னு ஜானகி அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். இவங்க ரெண்டு பேர் தான் தனியாக வந்து பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் ஏறி குச்சி வந்திருப்பாங்க நம்ம மணியும் இன்னொரு பக்கம் சிவராமனும். ஓகே, எதுவாக இருந்தால் என்ன, நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடந்தால் சந்தோஷங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி வெயிட் பண்ணி